நேற்று டான்ஸ் ஸ்கூல் ஈவெண்ட்டு, அவ ஸ்கூல் ஈவெண்ட்டு, சரியா? இன்னைக்கு வந்து சரி நாளைக்கு பொங்கல், அதனால் எல்லா வேலையும் அவதே பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த பொம்பளைங்களே ஐயோ பாவம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கண்ணா. அதனால் வீட்டு வேலையும் பார்த்துட்டு ஆஃபீஸ் வேலையும் பார்த்துட்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் நம்ம பண்ணணும். ஓகேவா? போகலாமா? எப்பல
என்னப்பா?
பார்த்தீங்களா, இவ்வளோதான் லேடிஸு. நம்ம பாசமாக ஏதாவது வேலை செய்யணும்னு வந்தால் நான் என்ன பண்ணுறாள் இவ்வளோ. பாரு பாரு காய்கறியை பாரு. சரி, நம்ம என்னென்ன காய்கறி இருக்குன்னு பார்ப்போம். மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. ரோடு கடை சூப்பராக இருக்குண்ணா, ஃப்ரெஷ் காய்கறியா. இல்லை, எனக்கும் இந்த கருணக்கிழங்குக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது தெரியுங்களா? எனக்கு அவ்வளோ கருணை உண்டுல.
இது கருணக்கிழங்கு கிடையாது.
கருணக்கிழங்கு இல்லையா? ஐயோ, இப்போ எது கருணக்கிழங்கு?
கருணக்கிழங்கு இதுதான் கருணக்கிழங்கு.
ஓ, இதுதான் கருணக்கிழங்கா? கண்டென்ட் என்னமோ கரெக்டு தான், ஆனால் அந்த கிழங்கு தான் மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நாங்களாம் கருணையாக பார்த்தாலே கொலை தான்.
ஏதாவது பேசணுமே பேசாத.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் உனிய மாதிரி குண்டு கத்திரிக்காய். காய்கறி வாங்க வந்தோமா, அந்த இடத்துல ஃபேன்ஸு அணுவை பார்க்கறதுக்கு. இந்த பாருங்க ஃபேன்ஸு.
கொஞ்சம் வெட்டி தருவாங்கன்னா.
நான் அதுல இருக்கிற மாதிரி யோசனை, நீங்க சரி வேற மாதிரி இருப்பீங்க, கொஞ்சம் ஜாலியா அந்த மாதிரி. அந்த நார்மலா பாக்குறதுக்கும் இதுக்கும் சரி ஒரே மாதிரி நீங்க இருக்கிறத நான் எக்ஸைட் பண்ணுவேன். ஏன்னா வீடியோல கொஞ்சம் வந்துட்டு அதுக்கேத்த மாதிரி இருப்பாங்க.
ஓகே, இல்ல அப்படி அதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கு.
தெரியல. அது ஏன்னா நடிப்பு மாதிரி இருக்குல்ல மேம், அதனால அப்படி இருப்பீங்க இல்ல இப்படி இருப்பேன்னு இருக்கும்போது ஒரே மாதிரி இருக்கிறது நல்லா இருந்தது.
Okay, thank you thank you. இதேதான் இதேதான் நாங்க இதேதான்
ஆனா உங்க கெமிஸ்ட்ரி ரெண்டு பேருமே ஐயோ எப்படி இப்படி அடிச்சீங்க,
கெமிஸ்ட்ரி. எப்ப கெமிஸ்ட்ரியா?
படிப்பும் 9ஆம் கிளாஸ் ஃபெயில் தானே.
செகண்ட் முடிஞ்சிடும். ஆனா இது என்ன சொல்றாங்க, உங்களை மாதிரி இது பண்ணணும் செய்யணுங்கிற இது வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆல் the best. கூடிய சீக்கிரம்.
Thank you ma'am.
உங்க பேரு?
Keerthi ma'am.
Keerthi. Keerthi விளாக்ஸ்னு நாங்க சீக்கிரம் ஒரு சேனல்ல உங்களை மீட் பண்றோம்.
Keerthi ma'am. அச்சோ இல்ல பரவாயில்ல, thank you ma'am.
All the best.
இங்க NGO colony பக்கத்துல இருக்கு சார், கேரளா நீட் அகாடமி பக்கத்துல சார்.
பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
இப்போ காய்கறி எங்கேயாச்சும் வரேங்க இப்போ.
வேற எங்க கரும்பு போய் பார்க்கணும், இலை வாங்கணும், மஞ்சள் வாங்கணும், கோலப்பொடி.
ம் ம் சரி போங்க. ஸ்டாப்பிங் அவ்வளோ ஸ்டாப்பிங் இருக்கு. இரு பார்ப்போம் உங்க மம்மி என்ன செய்வாங்க.
எவ்வளவு?
டவுன் பஸ்ஸோட மோசமாயிட்டு எல்லா ஸ்டாப்பிங்லும் ஏறி ஏறி இறங்குதாப்பா. வந்துட்டாப்பா.
ஒரு சாமி பொங்கலுக்கு கும்பிடுறதுக்குன்னா வாங்க வேண்டாமா எல்லாம்?
வளராதடா.
நீ காலையில மைனர் மாதிரி வேட்டியை கட்டிட்டு வந்து நிப்ப. கோலப்பொடி வாங்கணும், கரும்பு மஞ்சள்லாம் வாங்கணும். போ, என்ன இதுக்கே சலிச்சுக்கிற?
போறேன் போறேன், போய் தானே ஆகணும்.
நான் எப்படித்தான் இருக்கேன்.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை.
தெரிஞ்சா சரி.
இந்த இங்க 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 கலர் பொடி, கலர் பொடி.
என்னது இது? கோலப்பொடியா? எப்படி நீங்க போடுறது அலங்கோலமா தான் இருக்கும்.
நல்லா மண்பானை மாதிரி மண்டையை வச்சுட்டு நீ பேசாத. சின்ன பாக்கெட் இல்லையா?
கோலப்பொடி.
தினம்லாம் கோலம் போடுற ஆட்கள் கிடையாது.
எப்படி கோலம் போட்டாலும் அழகான கோலம் வர்ற மாதிரி எதுவும் பொடி இருக்கா?
ஒரு விஷயம் இருக்கு, ஆனா இல்ல.
ஏன்னா நீங்க போடுற கோலம் எப்படி அழகான கோலமா தான் இருக்க போகுது. அப்புறம் என்ன வாங்கியாச்சாமா?
தம்பி என்னோட பெரிய ஃபேனு.
அப்படியா?
ஆமா பாத்துக்கோ. அப்புறம் பாத்தியா,
அப்படியா தலைவரே? இந்த அளவுக்கு இருக்குமா?
ஒன்னு நீ போகணுமா இல்லையா?
ஆ போலாம் போலாம்.
வெளிய போனா போத்து விட்டுருவோம்.
எங்க போனாலும் விசிறி வச்சிருக்கீங்க. அப்போனா இப்ப ஃப்ரீயா இல்லையா?
ஆமா அப்பெல்லாம் கேட்க கூடாது, ஆஃபர் கேட்போம்.
ஆ ஆனா ஒரு நிமிஷம், அவர் இப்போ வந்து இவ மிரட்டி ஏதோ பண்ணிருக்கா. இப்போ அவர்கிட்ட நம்ம வந்து டைரக்டாவே கேட்டுருவோம். ஆனா நீங்க வந்து யாரோட ஃபேனு? நீங்க யார் ஃபேனு? கொழுந்தியா. கொழுந்தியா வேணாம் பாத்தீங்களா? ஏன் ஃபேன் இல்லையா? நான் ஏன் ஃபேன் நினைச்சிட்டு சொன்னேன். கொழுந்தியா is not a word, it's a emotion. அப்படிதானே பிரதர்?
எனக்கு வீட்டுல
கொழுந்தியா இருக்கா உங்களுக்கு?
கொழுந்தியா இருக்கோ கொழுந்தியா இருக்கோ இல்லையோ பொண்டாட்டி இருக்கானே.
கொழுந்தியா இருக்கு. அவரு சிரிக்கிறாரு. இல்ல அவர் சிரிக்கிறாரு. ஆமா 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 இருக்கு. நம்ம காமெடியில வர்ற கொழுந்தியா மாதிரி இருக்குமா இல்ல எப்படி இருக்கும்?
போச்சு இந்த வீடியோவை என்னைக்கு
Okay, right right. ஏ சகனா, இது பேர் தான் டவுன் கோட்டை.
ரெண்டு பேருக்கும் ஊடையில வந்து நிக்காத கேம்.
இது பேர் தான் டவுன் கோட்டை.
டவுன்ல கிடைக்குமோ?
ஆமா, நம்ம டவுன்ல இருக்கோம்ல, அதான்
டவுன் கொட்டை, டவுன் கொட்டை இல்ல.
டவுன். டவுனு
இது எதுல இருந்து வரும்னு சொல்லு சகனா.
எடுத்து போடுறேன். கரும்பு
இது எதுல இருந்து வரும்னு சொல்லு.
எதுல வரும்?
தேங்காய்.
தேங்காய்லையா?
பின்ன தேங்காய்
இல்ல அது ரெண்டு அப்படி ஓபன் பண்ணால அது தேங்காய் நினைச்சுக்கிட்டா.
இது வந்து இது பனை மரத்துல இருந்து கிடைக்குது.
நோ, பணமட்டில் வருமா? ஓகே, அவர்கிட்ட போய் கேட்போம்.
பனை மரத்துல இருந்து பணம் வரும்.
எப்படி போயிட்டு இருக்கு வியாபாரம்?
வியாபாரம் டல்லு தான்.
என்ன டல்லுன்றீங்க? அப்படியா? போல வியாபாரம். மழை வேற வருதுண்ணா.
இன்ஸ்டால பாத்துருக்கேன்.
என்ன என்ன பாக்குறீங்க? கருப்பு கருப்பு கலர்ல இருக்கான்னு பாக்கியா?
இதை இப்ப வாங்கினா எப்படி கொண்டு போறது?
கார்ல வச்சு கட்டி கொண்டு போனதுதான். இல்லை நீ டாப்ல உட்காந்துக்கோ, உட்காந்து பிடிச்சிட்டு வா. மிஸ்டர் பீன் மாதிரி வா.
ஹலோ, இப்ப நீங்க என்ன பண்றீங்க?
இல்ல அந்த கரும்பு கருப்பு கலர்ல இருக்குன்னு சொன்னல, அதான் உண்மையில கருப்பா இருக்குன்னு பாக்குறேன்.
நின்னுட்டு இருக்கேன்னு எழுதி போடு. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
எடுத்து கடிச்சிட போறாங்க.
இனிப்பம்ல கடிச்சாலும்.
நீங்க ரொம்ப கரும்பு சார்.
நீங்க ரொம்ப குறும்பு. நீங்க வீடியோ பாப்பீங்களா? என்ன வீடியோ பிடிக்கும் உங்களுக்கு?
சண்டை போடுற வீடியோ தான் பிடிக்குமா? நீ எதிர்பார்க்கறது கிடைக்காது தம்பி. நீ என்ன எதிர்பார்க்க எனக்கு தெரியும். நீ கொழுந்தியா வீடியோ தானே கேட்க.
ஏமா கொழுந்தியா வீடியோ வந்து ஆமா, கொழுந்தியா வீடியோ வந்து ஊர்ல இருக்க எல்லாத்துக்குமே பிடிக்கும் தெரியுங்களா?
அங்க அப்புறம் அண்ணன் தலை ஆட்டம் பத்தலாம்.
ஏன்னா கொழுந்தியா எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதான் பாத்தியா? இவர் பேர் வந்து சிட்டி மொபைல் ஆனந்த். இந்த ஏரியா பெருமாள்புரம் ஏரியா இருக்கு பாத்தீங்களா? இது ஃபுல்லா இவர் கண்ட்ரோல் தான்.
உங்களை பார்க்க வந்தேன்.
சொல்லுங்க.
சரி, நாளைக்கு பொங்கல் ஃபங்க்ஷன்.
அப்பா எங்க நிக்கான்? உள்ளே உட்காந்துருக்கான்.
உங்களை நேரில் வந்து 2 நேரம் வந்து இல்லை, ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு உங்க வயசு ஹஸ்பண்ட்.
சூப்பர். நாளைக்கு வந்து அவங்க ஏரியால வந்து பொங்கல் ஃபங்க்ஷன். ஓகே, நாளைக்கு எங்களை கூப்பிட்டுருக்காங்க. இனியும் அனு Nellai happy couple.
ஆமாம், கண்டிப்பாக வந்துருங்க, கண்டிப்பாக வந்துருங்க.
ஓகே மேடம் வாங்க.
வாங்க.
இவர் சிட்டி மொபைல் ஆனந்த், நம்ம கிரண் இருக்கார்ல, கிரணோட அண்ணா தெரியும்ல?
இன்னும் வந்தாச்சுங்க. தெரியும், நான் பார்த்தேன்.
ஆ ஓகே, நாளைக்கு ஃபங்க்ஷன் வர சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வந்துடும், கண்டிப்பா வந்துடும் பிரதர்.
மறக்காம வந்துடணும். ஓகேவா?
Thank you.
கண்டிப்பாக வாங்க, சரியா?
பயங்கரமான புரோட்டீன் இது. டவுன் சூப்பர். எப்படி கட்டி கொண்டு வர போறேன் கரும்பா. அனு எப்படிதானா? ஆ
பொங்கப்பொடி போகுது.
பெருமாள்புரத்துல உங்க கடை தான் பயங்கரமா போயிட்டு இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். டிராபிக் ஜாம் பண்றீங்களாமே? இல்லையா?
போலீஸ் பந்தோபஸ்த் போட சொல்லிருக்காங்க இந்த ஏரியாக்கு.
ஆஹா,
முன்னக்கூட்டியே சொல்லிருந்தீங்கன்னா அதுக்கு ப்ரிப்பேர் ஆயிருப்போம்.
அடேங்க அப்பா.
இல்ல சாமி காலையில
அப்புறம் பொங்கல் வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு தம்பி? எப்படிதான் போயிட்டு இருக்கு? உங்க அம்மா தானே அவங்க? நல்லா போயிட்டு இருக்கா? வாயை போட்டு சொல்லக்கூடாதுல்ல, எடுத்து சொல்லணும்டா.
அது அவன்கிட்ட கேளுங்க.
என்ன பொங்கல் வீடியோ எப்படி போயிட்டு இருக்கு? சி பொங்கல் வீடியோவா?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
பொங்கல் சேல்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு? Super super.
போதும்.
அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறீங்களா? Okay super super.
ரெண்டு பிள்ளைங்க சப்போர்ட்ல தானே அன்னைக்கு நல்லபடியா ஓடிட்டு இருக்கு.
எப்பாடா பர்ச்சேஸை முடிச்சாச்சுப்பா. ஒவ்வொரு கடை கடையாக ஏறி இறங்கியாச்சு. இதில் என்ன ஸ்பெஷல்னா, கடையில் எல்லாரும் போய் பார்க்க போனல, எல்லாரும் நம்மளோட ஃபேன்ஸாக இருக்காங்க. ஸோ அவங்களோட அன்பு பாசம் அதெல்லாம் வந்து ஜாஸ்தி. ஸோ அடுத்து நம்ம எங்கே தெரியுமா?
இதுக்கப்புறம் தான் முக்கியமான வேலையே இருக்கு.
வீட்டில்
வாங்கினதெல்லாம் சமைக்கணும்.
நம்ம வேலை முடிஞ்சது, டிரைவர் வேலை முடிஞ்சது. இனிமேல்
ஹெல்ப்பர் வேலையும்.
அதுக்கு தான் நீ இருக்கலாம்ல ஹெல்ப்பர் வேலைக்கு. நான் என்ன?
இது ஷாப்பிங் பண்ற ஹெல்ப்பர் வேலை முடிஞ்சது.
ஓகே.
நாளைக்கு பொங்கல் விடுறது மட்டும் தான் என் வேலை. அதுக்கப்புறம் பொங்க குழம்புக்கு வெட்ட வேண்டிய காய்கறிகளை வெட்ட வேண்டியது உங்க வேலை.
ஓகே, வீட்டில் சந்திப்போம். இவ்வளோ சாணா என்ன இவ்வளோ நைட்டு 12 மணிக்கு என்ன இவ்வளோ பண்ணிட்டு இருக்க?
ஆ, கோலம் போட்டுட்டு இருக்கேன்ப்பா.
ஓ, கோலம் போட்டுட்டு இருக்கியா? நீ போடும்போது இது கோலம் மாதிரி தெரியுது,
அப்ப அம்மா போட்டா
அலங்கோலமா இருக்கும். இது யார் அலங்கோலமா வந்திருக்கா? ஓ, உங்க அம்மா தான். சரிம்மா, சீக்கிரம் போட்டு வாங்க, தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன். என்ன பிள்ளை பண்ணிருக்க? சீக்கிரம் வாப்ல.
யோ, கோலம் தானே போட்டுட்டு இருக்கேன்.
என் பிள்ளை அவ்வளோத்தையும் போட்டுட்டு இருக்கா. இவ உட்காந்து சும்மா பார்டரை மட்டும் டச் பண்ணிக்கிட்டு இருக்கா. கேட்டு எல்லாத்தையும் நான் தான் போட்டேன்னு சொல்லி பீத்துதுக்குன்னா
ஆஹா.
மூஞ்சில தட்டிடுவேன் பார்த்துக்கோ, அவ்வளோ கோலம் பொடியும். உன்னையும் அலங்கோலமாக்கி விட்டுருவேன், ஓடிடு. சொல்லுப்ல, யாருல கோலம் போட்டா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
யாரு கோலம் போட்டதுன்னு சொல்.
விஷம் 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 விஷம்.
அடியே
நான் தான் போட்டேன்னு சொல்லி சொல்லி மிரட்டு தானே. அப்படியே அங்கே பேர் அனு பிச்சு போட பிச்சு பார்த்துக்கோ, எனக்கு தெரியும் யார் யார் என்ன செய்வான்னு. உனக்கு டிராயிங் நாலேஜ் கொஞ்சம் கூட கிடையாது, எனக்கு தெரியாதா? என் பிள்ளை தான் அவ்வளோத்தையும் போட்டிருக்கான்.
சிரிப்பிஞ்சு போயிடுற. ஒரு பார்டரை கட்டிட்டு மொத்த கோலத்தையும் போட்டேன்னு சீனை போட்டுட்டு இருக்காவா.
பார்டர் தானே முக்கியம். எப்பல ஒரு ஸ்டேட்டுக்கு எவ்வளோ பார்டர் முக்கியம், கண்ட்ரிக்கும் ஸ்டேட்டுக்கும் பார்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்களுக்கு தெரியாதா? பார்டர் போட்டனால தான் அந்த கோலமே அழகாக வந்திருக்கு.
கிரிஞ்சி காமெடிக்கு அளவே இல்லப்பா.
அவளுக்கு போய் பேசினல்ல.
உனக்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசுறேன் பத்தியா? சீக்கிரம் வாங்க மூடிட்டு எல்லாம். எப்பல என்ன 12 மணி தான் ஆகுது, வெண்ணி வச்சு கொண்டு வந்துட்டு குளிக்கிறதுக்கு.
வெளி வெளி வெளி.
விளக்கா? ஓ, விளக்கு வைப்போம் விளக்கு வைப்போம்.
ஓ
என்ன வா, 12 மணிக்கு விளக்கு தூக்கிட்டு வா வா.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பால் பொங்கிருச்சா?
பால் பொங்கிருச்சு.
வயிறு வீங்கி வீங்கி தான் இருக்கு. பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
Nellai happy couple சார்பாக.